rasipuram Vidya Mandir matric மேல்நிலைப்பள்ளி மாணவி மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி விக்னேஸ்வரமூர்த்தி, சந்தானலட்சுமி ஆகியோரின் மகள் ஹரிதர்ஷினி rasipuram Vidya Mandir matric மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தார். தற்போது வெளியாகியுள்ள 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் 498 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடமும் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தார். அதேபோல் இதே பள்ளியில் படித்த ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த மெக்கானிக் தொழில் செய்து வரும் பாபு என்பவரின் மகள் பவதன்யா 496 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்தார். மேலும் இதே பள்ளியில் படித்த ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர் இளங்கோ புவனேஸ்வரி தம்பதியரின் மகள் தனிஷ்கா 496 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்தார். பள்ளி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து இனிப்புகள் பரிசுகள் வழங்கி பாராட்டுகள் தெரிவித்தனர்.
சார் இங்கே பாருங்க சார். ஆமாம். Okay sir, thank you. நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். I am Haridarshini. நான் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் ராசிபுரம் ஸ்ரீ வித்யா மந்திர் ஸ்கூலில் 10th படிக்கிறேன். நான் 500க்கு வந்து 498 மார்க்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மார்க்ஸ் வந்து நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு காரணம் என்னோடய teachers, school management and parents கொடுத்த சப்போர்ட் அண்ட் என்கரேஜ்மெண்ட் தான். நான் வந்து 11th வந்து பயோசிஎஸ் குரூப் எடுக்கலான்ட்டு இருக்கேன். பயோசிஎஸ் குரூப் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் வந்து அக்ரி காலேஜ் ஜாயின் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஓகே.